இன்றைய உணவு. நீர் செய்கிற யாவற்றிலும் கடவுள் உம்முடனே இருக்கிறார். தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்று அருள்வாக்கு இருபத்தி இரண்டு. அன்பிற்குரியவர்களே, படிப்பறிவற்ற பாமரன் ஒருவனுக்கு மனத்தினுள் ஒரே ஒரு ஆசை மட்டும் நிலை கொண்டிருந்தது. ஆண்டவரே, நான் உம்மை அளவிற்கு அதிகமாக அன்பு செய்கிறேன். நானோ பள்ளிக்கூடம் பக்கமே செல்லாதவன். ஆனால் எனக்கோ கடவுளின் வார்த்தைகளை விவிலியம் வாசிப்பதன் மூலம் நானே வாசித்து கடவுளின் அருளை பெற வேண்டும் என விரும்புகிறேன். எனக்கு வழிகாட்டும் என வேண்டிக் கொண்டான். அக்கிராமத்திற்கு புதிதாய் பள்ளியில் பணியமர்த்தப்பட்ட ஆசிரியரிடம் சென்று, நான் அன்றாடம் செய்யும் கூலி வேலையை முடித்து மாலை வேளை வீடு திரும்பியதும் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களுக்கு வீட்டு வேலையில் உதவியாயிருப்பேன். நீங்கள் எனக்கு என் எழுத்துக்களை கற்றுத்தாருங்கள் என ஆசையுடன் கேட்டான் அவன். ஆசிரியருக்கும் பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் ஓய்வு தேவைப்பட்டதால் படிப்பறிவற்ற பாமரன் தனது வீட்டு வேலைகளை செய்த பொழுது அவரும் ஓய்வெடுத்து கொண்டார். பின் ஆசிரியரோ பயிற்சியின் தொடக்கமாக எண் எழுத்துக்களை கற்றுக் கொடுத்த பின் செய்தித்தாளை வாசிக்கச் செய்து அவனுக்கு திருத்தம் அளித்து வாசிப்பு பயிற்சியையும் அவன் மேற்கொண்டிடச் செய்தார். பாமரனோ கையில் விவிலியத்துடன் வந்தவனாய், ஆண்டவரே, திக்குவாய் என தாழ்ச்சியாய் ஒப்பு கொடுத்தவர், ஆடுகளை மேய்த்திட்டவர், மீன் பிடிப்பவர் என பலரை உம் பணிக்காக தேர்ந்து கொண்டவரே, என்னையும் ஆட்கொண்டு அருள்பாலித்தருளும் என வேண்டியவாறே விவிலியத்தை திறந்து வாசித்து காட்டிட ஆசிரியரும் மகிழ்ந்தார். பாமரனோ பரமனின் பணிக்கென தன்னையே ஒப்பு கொடுத்தவனாய் நற்செய்தி பணியாற்றினான். உன் கடவுளாகிய ஆண்டவர் நீ மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு ஆசி வழங்குவார். இணைச்சட்ட நூல் அதிகாரம் பதினைந்து அருள்வாக்கு பதினெட்டு. செய்ய கருதுகின்ற பணியை முன்னிறுத்தி இறையாசி பெற்றவராய் மனத்தினுள் எண்ணி செயல்பட அனைத்தும் ஆசி பெற்ற நாளாய் பொங்கி வெளிப்பட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.